மாதிரி ஒவ்வொரு நாளும் அம்பாளுடைய சரணத்தை தியானம் பண்ணி நாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்ம மதத்துக்கு ரட்சை. இந்த ரட்சையை தவிர பாக்கி உபாயங்கள்லாம் நமக்கு உபாயம் இல்லை. இது ஒண்ணு நாம் எல்லாரும் சரியா நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் நம்ம மதத்துக்கு குறவு கிடையாது. நம்ம மதத்துக்கு குறவு வந்ததுன்னா, பாக்கி மதம் உண்டாச்சுன்னா இதுல நாம் கொஞ்சம் குறைய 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 இன்னொரு மதம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. இதுக்கு சக்தி குறைய குறைய உடம்புல வலு குறைய குறைய வியாதிக்கு பலம் ஜாஸ்திங்கிற மாதிரி நமக்கு சந்தியாவந்தனம் எத்தனை பேர் பண்றோம், சிவபஞ்சாட்சரி சிவபூஜை எத்தனை பேர் பண்றோம், ஏதோ ஐயங்கார போய் சாட்சியம் பண்ணிக்கிறா, அப்புறம் அஷ்டாட்சரம் எத்தனை பேர் பண்றா நித்தியம், ஏதோ அவளுக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டு ஒரு மாதிரி முத்திர மாத்திரம் குத்தின்னு வந்துடுறாங்க என் பேர் சிஷ்யா. அதுக்கப்புறம் அந்த அஷ்டாட்சரத்தை எத்தனை நாள் பண்றோம் அப்படின்னு வந்து அது எத்தனைக்கு எத்தனை குறையிறதோ அத்தனைக்கு எத்தனை பாக்கி மதம் ஜாஸ்தியா இருக்குது. இதுக்கு முந்தையே ஒரு 1000 வருஷமா கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கு ஆரம்பிச்சுட்டுது கலியுகத்தினுடைய இதுல. அதுல இருந்து பாக்கி தேசங்கள்ல எல்லாம் நம்முடைய மதம் குறைச்ச குறைய ஆரம்பிட்டுது. நம்மளால நாம் பண்ற பெரிய தபசுனால நமக்கு 2 பாகிஸ்தான் வந்துட்டு. இப்போ நாம் அங்க அடி எடுத்து வைக்காம ஒரு 10 வருஷத்துக்கு முந்தைய நம்ம ஹிந்து மதமா இருக்கிற தேசங்கள்லாம் நான் கிட்ட போகாம இப்போ வந்துட்டு, அதுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் போச்சு, அதுக்கு வந்து ஜாவா போச்சு, அதுக்கு வந்து இன்னொரு தேசம் போச்சு அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு போயிட்டு எல்லாம் நம்முடைய வர்ணாசிரமம் வந்து லோகம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரதுக்கு ஆரம்பிச்சுட்டுது. இன்னொரு சுவாமியுடைய அனுகிரகத்தினால இன்னொரு 40 கோடி ஜனம் இருக்குன்னு சொல்ல வச்சுக்குவோம். இந்த 40 கோடி ஜனங்களும் இப்பவும் இதர மதங்கள்லாம் வரதுக்கு காரணம் என்ன? நம்ம அனுஷ்டான குறைவு. நம்ம அனுஷ்டான குறைவு அனுஷ்டானம் சரியா இருந்தானா நமக்கே ஈஸ்வர அனுகிரகம் இருக்கும். நமக்கு ஈஸ்வர அனுகிரகம் இருந்தானா எல்லாரும் நமக்கு மித்ராளா இருப்பா. எல்லாரும் மித்ராளா இருக்கிறப்ப ரொம்ப குரூரமான மனுஷாளுக்கு கொண்டு பக்தி வந்துடும். ஆனா சில பேர் ராமகிருஷ்ண மடம் இந்த மாதிரி சில நம்முடைய மதத்தை செல்வாள் கூட எத்தனையோ வெள்ளக்காராலும் வெள்ளக்கார புருஷாலும் வெள்ளக்கார ஸ்திரீகளும் இந்த நிவேதிதா வேதா அநேகம் பேர் கணக்கு வைக்கலாமே நம்ம மதத்துல வந்து இதான் நம்முடைய மதம், அவ நீங்க சேர்த்துனாலும் சேர்த்துக்காதுங்க நான் ஹிந்து தான் சொல்லிட்டு அப்படி வந்து உக்காண்டவே கணக்கு வழக்கெல்லாம் அவனுக்கு இருந்திருக்கா. அதே அடையாளம் நம்ம மதத்திலேருந்து இதர மதத்துக்கு போகணுமானா ஒன்றும் தெரியாம ஆசைப்படுறவனோ காமம் இருக்கிறவனோ தரித்திரனோ அஜ்ஞானியா ஒரு விஷயம் தெரியாம இருக்கிற கீழே இருக்கிற கிரேடு தான் அப்படியே போயிட்டு இருக்கும் இதர மதத்துக்கு. வேற மதத்துல இருந்து இந்து மதத்துக்கு போகணுமானா ரொம்ப ஞானியாயும் ரொம்ப தத்துவவித்தாயும் ரொம்ப வைராக்கியசாலியாயும் இருக்கிறவன் தான் அங்கே இருந்து இங்க வருவான். இது கொஞ்சமா தான் இருக்கு, இது நிறைய போகும் இங்க இருந்து. அதனால காரணம் என்ன, இது தானா இழுக்கிறது, அது பிடிச்சி ஏமாத்தி இழுக்கிறது. அது பயத்தினாலேயோ ஏமாத்துறதா, ஒண்ணு பயத்தினாலே ஒண்ணு ஏமாத்துறதுனால, இது ரெண்டும் இழுக்கிறது. அதான் சண்டை காலத்துல துலுக்கு மதம் ஜாஸ்தியாகும், கலக காலத்துல, பஞ்ச காலத்துல கிறிஸ்துவ மதம் ஜாஸ்தியாகும் அப்படின்னு உள்ள இருக்கிறதெல்லாம். நமக்கு சாந்தமா இருக்கிற காலத்துல எவனானும் மொத்தம் வேதாந்தியா வரும். அதனால நமக்கு நம்முடைய காரியம் நம்ம மதத்தை ரட்சிக்கணுமானா நாம் எல்லாரும் ஒரு கட்டுப்பாடு பண்ணிக்கணும், இல்லை பிரச்சாரம் பண்ணணும், மிஷன் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காரியம் தான். ஏதோ சில உபயோகம் ஏற்படும். ஆனா நிஜமா நம்ம மதத்துக்கு நம்ம மதத்தை அதுலேருந்து உண்டானது இல்லை, இதுக்கு தாய்ப்பால் அது இல்லை. அதனால இதுக்கு தாய்ப்பால் இது. நாம் எல்லாரும் ஜபம் பண்ணணும், எல்லாரும் தபஸ் பண்ணணும். அது எனக்கு முக்கியம். அம்பாளுடைய சரணாரவிந்தத்தை நாம் தியானம் பண்ணணும். ஈஸ்வரனா இருந்தாலும் அம்பாளும் ஈஸ்வரனும் வேற இல்லை. அம்பாள் வந்து அம்பாளும் ஈஸ்வரனும் ஒரே ஐக்கிய அர்த்தநாரீஸ்வரன் அங்கே வேறு.
இங்கே மகாவிஷ்ணுவும் இதாலும் சகோதராள் வேறு, அம்பாளும் சகோதராள் இங்கே. அதனால எல்லாம் ஒரே ஸ்வரூபம் தான், ஒரே பரமாத்மா தான் 3 ரூபத்தை எடுத்துட்டு அனுகிரகம் பண்றது நமக்கு. அம்பாள்னாலும் அதுவும் பிரம்மா விஷ்ணு சிவம் மூணும் அம்பாள் தான். சரஸ்வதியுடைய அஷ்டோத்திரத்திலையும் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயன்வான் இருக்கு, லட்சுமணியுடைய அஷ்டோத்திரத்திலையும் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயன்வான் இருக்கு, அம்பாளுடைய அஷ்டோத்திரத்திலையும் பிரம்மரூபா விஷ்ணு ரூபா சிவரூபான் இருக்கு. எல்லாம் ஒரே சுரூபம் தான். அப்படியே விளையாடின்னு இருக்கு 2-3 வருஷத்தை எடுத்துருந்து அப்படின்னா நம்ம புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கு. அதனால நம்ம மதத்தை ரட்சிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. உலகம் முழுக்க நம்ம மதமா இருந்தது, மாறி போயிருக்கிற குறை இருக்கு. அந்த குறையை நிவர்த்தி பண்ணணும். நம்ம வேத மதம் தான் உலகம் முழுக்க இருந்ததுன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். அதனால எனக்கு நீங்கள்லாம் சகாயம் பண்ணணும். உலகம் முழுக்க வேத மதத்தை நான் நிரப்பணும். வேற மதம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிறைய ஒரு மதம் இருக்கிறப்ப இன்னொரு மதம் புதுசு புதுசாக வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மதம் இதனுடைய கலைகள் தான் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடணும். இதை போய் பிரச்சாரம் பண்ணணும் அவளுக்கெல்லாம். நாம் வந்து பேங்கரப்டா இருந்து அவங்க போய் பிரச்சாரம் பண்ணா ஒருத்தவங்க கேட்க போறதில்லை. நாம் நிறைஞ்சு போயிட்டு வேணா பிரச்சாரமே பண்ண வேண்டாம். அதனால லோகம் முழுக்க உண்மை அறிஞ்சு சாந்தம் அறிஞ்சு லோகம் முழுக்க சகல பிராணிகளும் பூர்ணத்துவத்தை அடையிறதுக்கு பூர்ணத்துவத்துக்கு prayathanam பண்ணிட்டோம். இன்னைக்கெல்லாம் வேணா நினைக்காத கிடைக்கட்டு போயிட்டோம். prayathanam பண்ணாம மாத்திரம் கூட ஒரு நாளாவது prayathanam பண்ணாம இருந்தா வேணுது. அவன் சாப்பிட வேண்டாம், அவன் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு அவன் சாகாம இருக்கணும்னு prayathanam பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அவனுக்கு. அதனால நம்ம எல்லாரும் எனக்கு ஆசை இருக்கு, அவ எல்லாம் ஒரே ஒரு இடம் எல்லா இடம் கீழே வந்துட போறதுன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. இவ வந்துட்டு டைம் உலகம் முழுக்க இஸ்லாம் வந்துட்டு முழுந்துருன்றா. எனக்கு ஆசையா இருக்கு, இதுக்கு ரெண்டுக்கும் முந்தி எது இருந்தோ அதுவே இருந்தா போறோம், பாக்கியெல்லாம் வேண்டாம். இப்படிலாம் விரட்டுறதும் உருட்டுறதும் ஏமாத்துறதும் மதம் வேண்டாம், சாந்தமான மதம் நம்ம மதத்தை தான் எல்லாம் ஊர் முழுக்க பண்ணணும் எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா சண்டைக்கு ஒத்துட்டு போறதுக்கு எனக்கு முடியல. அதனால நீங்கள்லாம் தான் அதுக்கு சகாயம் பண்ணணும். எனக்கு முதல்ல நானே சகாயம் பண்ணிக்கணும், நீங்கள்லாம் அதுக்கு சகாயம் பண்ணிக்கணும். எல்லாரும் சேர்ந்து நம்ம prayathanam பண்ணி அம்பாளுடைய சரணத்துல, அம்பாள்னா நாமெல்லாம் ஜெகத பிதரவு காளிதாசன் சொன்னான்னு அநேகமா நம்ம காதுல கேட்டிருப்போம். நாமெல்லாம் சகோதரர்கள், சகோதரர்களே, சகோதரிகளே, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்றா, லிபர்ட்டி ஃப்ரெட்டர். நாமெல்லாம் அண்ணன் தம்பின்னு சகோதரான்னு சொன்னோம்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு அம்மா இருந்தால் தானே நாமெல்லாம் சகோதரர்களாக இருக்க முடியும். அதனால நமக்கு சட்சா ஜெகதா பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரர், சட்சா அந்த பார்வதி ஜெகதம்பிக்கை அவளுடைய குழந்தைகள் நாம் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் தான் நாமெல்லாம் சகோதரனுங்கிற எண்ணம் வரும். துவேஷம் வராது, தப்பும் வராது. அப்படிதான் லோகத்துல ஒரு தப்பு ஒருத்தனுக்கு பூர்வ வாசனையெல்லாம் வந்து அதுக்கு சிக்ஷை பண்ணோம்னா அன்பை தவிர வேற ஒன்றும் இருக்காது. அதனால ஜனகம் ராஜ்யபாரம் பண்றதுங்கிறது தான். அதனால நிறைய ராஜ்யபாரம் பண்ண வேண்டியது எல்லா காரியம் செய்ய வேண்டியதான். அன்பு தான் எல்லா இடத்துலையும். தப்பு இருந்தால் கூட அவனிடத்துல கோபம் வராது, அந்த கைதி கூட கோபம் வராது, அவன் தலையை தானா கொடுப்பான் அந்த அன்புனால அவனுக்கு கிடை வேண்டியதுங்கிற ஒரு நிலைமை வந்துடும். அதனால என்னுடைய தத்துவம் பிரச்சாரம் பண்றதுன்னா நமக்கு குறை இருக்கிற வரைக்கும் பிரச்சாரம் பண்ண முடியாது, நிறைவு வந்தால் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நான் உபன்யாசம் பண்றது கூட தப்பு. இதனால இதாவது எனக்கு ஞாபகத்துக்கு வருதோ இல்லையோ உங்களுக்கு சொல்றது சொல்ல போனா அது கூட ஞாபகத்துக்கு வராது.
அதனால எனக்கு ஞாபகப்படுத்திக்கிறது உபயோகப்பட்டது. இப்போ உங்களெல்லாம் உட்காந்து வச்சுட்டு இத்தனை உங்களை வச்சுருந்தா தான் எனக்கு வருது, வந்தால் தான் எனக்கு நினைவு வருது. எனக்கு நினைவு வந்தால் என்னையாவது சுத்தம் பண்ணிக்கலாம், அம்பாளுடைய கிருப்பையை நம்ம பிரார்த்திக்கலாம். அம்பாள் நிறைய புஷ்பத்தை இத்தனை போட்டுருக்காங்க, அது நிஜ பூஜை இல்லை. இப்படி நாம நினைக்கிறதுக்கு சக்தி நமக்கு வந்துட்டு தானே அந்த மண்ணை வந்தா அதான் நிஜமான பூஜை, அம்பாளுடைய பூஜை. அதனால நம்ம பரீட்சை பண்ணி பார்த்துட்டு ஒரு குறைய எப்பப்போ எந்தெந்த குறை தோன்றதோ அந்த குறைய நல்லா அப்பப்போ நாம் தெரிஞ்சுட்டு அது அம்பாளுடைய சரணத்தில் அர்ப்பணம் பண்ணி அதை ஹிருதயத்தில் அப்படியே வச்சுட்டு திரும்பி இந்த மாதிரி குறை எனக்கு இல்லாமல் இருக்கணும்னு பிரார்த்திக்க வேண்டியது. அப்படி இருந்தாலும் லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்கும். நம்ம மதமாக இருக்கணும்னு இல்லை, லோகம்லாம் நல்லா இருந்தால் போகிறோம், தப்பு இல்லாமல் இருந்தால் போகிறோம், அதான் நம்ம மதம். லோகம் முழுக்க நல்லா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், ஒருத்தருக்கும் ஒரு கெட்ட எண்ணம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு விஷம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. நம்ம சுத்தப்படுத்திட்டு தான் விஷம். ஆனால் ஏதாவது ஒரு பெரிய அதுக்கு ஒரு ஞாபகத்துக்கு பெரியவாட்டு உபதேசம் வழி ஒன்று வந்திருந்தா தானே இது ஒன்று பண்ணணும்னு ஞாபகம் வரும் நமக்கு. ஒன்றும் இல்லாமல் நான் அடியோட போயிருந்தானே இப்படி என்னடா காயத்ரி உபதேசம் என்னத்துக்கு ஆடானா என்னோ பைத்தியக்காரம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கான்னு முக்கால் என்ன செஞ்சுட்டு இருக்கான். எப்பவாவது யோஜனை பண்ணுறதுக்கு என்னடா அர்த்தம், அதுக்கு என்னடா அர்த்தம் எழுதியிருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாலாவது ஒரு தலைமுறையில் வந்துருக்கும் இல்லையோ அவனுக்கு. அதுக்காகத்தான் தலைமுறை தத்துவம் ஒரு உபதேசம் ஒரு தீட்சை எடுத்துக்கிறது பூஜை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஞாபகமாவது இருக்கும். லைப்ரரியில் புஸ்தகம் நிறைய இருக்குன்னு நமக்கு தான் படிக்க தெரியல, இதெல்லாம் எதுக்கு பிடிச்சி கொடுத்துன்னா எவனாவது படிக்க தெரியும் ஒருத்தன் வருவானோ இல்லையோ, அவனுக்காக லைப்ரரி இருக்கட்டும் அது அப்படிங்கிற எந்த சமயத்தான் உபதேசம் பண்ணி பண்ணி உபநயனம் பண்ணி அவனுக்கு தீட்சை பண்ணி பண்ணி வந்துட்டே இருந்தானா அப்பா இருந்தாலும் அவன் கொண்டு ஒரு லைப்ரரி ஒரு அலமாரி மாதிரி இது வந்துட்டு இருந்தான். அவனுக்கு ஒன்றும் புரியாதவனா கூட இன்னும் ஒரு கட்டு கட்டி வச்சிருந்தவனாக்க எவனோ வந்து அதை பார்த்து ஒரு க்ஷேமத்தை அடையணுங்கிறதுக்காகத்தான் நமக்கு ஒரு உபதேசம் ஒரு தலைமுறையிலும் ஒரு உபதேசம் பண்றது. அந்த கிரமத்துல அந்த மந்திரத்தை நாம் ரட்சிக்கிறது அப்படின்னு கடைசியில மந்திரத்துக்கெல்லாம் அர்த்தம் மந்திரத்தின் அர்த்தம் ஆனதுல அம்பாளுடைய சரணத்தை தான் தியானம் பண்ண, அதான் தியான தீர்த்தம். நாம் சுத்தமாக வேண்டியது அதான். எல்லா மதமும் அதுதான். எல்லாரும் ஒரு மதமா இருக்கணும். ஒரு மதம்னா 1000 மதம் வச்சுக்கிட்டோம். நமக்குள்ளே எத்தனை மதம் இருந்தாலும் ஒண்ணு நான் சொல்றேன், 1000 மதம் வச்சுக்கிட்டோம். இந்த சரணத்தை தியானம் பண்ண வேண்டியதுங்கிற எண்ணம் மாத்திரம் எல்லாருக்கும் வரணும்ட்டா எல்லாம் ஒரே மதம் தான். அம்பாளை இருக்காங்கிற நினைவு வந்துட்டு தானே எல்லாம் அவளுடைய குழந்தைகள். அப்ப எல்லாம் ஒரே மதம், எல்லாரும் ஒரே குலம், ஒரே தெய்வங்கிறதெல்லாம் அந்த அர்த்தம் தான் இருக்கும். அதான் முதல்ல நமக்கு எடுத்த உடனே காளிதாசன் காளியனுடைய தாசன் ஆனதுனால அவன் முதல்ல எடுத்த உடனே அப்பா நமக்கு எல்லாருக்கும் அம்மா அப்பா வச்சிருக்கா, தனித்தனியா 4 பேருக்கு 2 பேருக்கு அம்மா அப்பா வச்சிருக்கா, இத்தனை பேருக்கும் எது ஒரு அம்மா அப்பா இருக்கா, அவதான் பார்வதி பரமேஸ்வராள், அவளைத்தான் நாம் நினைக்கணும், அதனாலதான் நமக்கு க்ஷேமம் உண்டாகும் அப்படின்னு நான் அம்பாளுடைய சரணத்தை நாம் தியானம் பண்ணி நம்ம சுத்தப்படுத்திட்டு லோகம் முழுக்க க்ஷேமமா இருக்க வேண்டியது. நம பார்வதி பதையே. நம்ம பண்ற தப்பு நமக்கு தெரியும். இவங்களோட கெட்ட குணம் உள்ளவன், ரொம்ப கெட்டவன் அப்படின்னு நம்ம பகு பேர் நம்ம பேசிட்டே இருப்ப. அப்போ நமக்கு நம்ம ஆறு உயராளோ அவர்கள் நமக்கு கோபம் வரும். ஆனால் உள்ளுக்குள்ள நாம் எவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கோம் அவ்வளோ இவனுக்கு தெரியாது.
இன்னும் தெரிஞ்சா இன்னும் ஜாஸ்தி வைக்க வேண்டியும். ஏதோ கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கு, அதுவும் நான் பண்ணாததான் பண்ணிட வச்சுட்டு இருக்கான், பண்ணவருக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நம்ம வசிக்க வேண்டியது நாமே தான் வசிக்கணும். நம்ம குணத்தெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து பிரயோஜனம் இல்லை, நம்முடைய தப்பை தான் நினச்சி பார்க்கணும். நம்ம குணம் எவ்வளோ இருக்குது, நம்ம கெட்ட குணம் எவ்வளோ இருக்குது, ரெண்டையும் பிரித்து பார்த்தோம்னா குணத்தை விட கெட்ட குணம் மலையாக இருக்குது. குணத்தை தான் வெளியில் நாமே எப்படியாவது அதை திரிச்சு இரிச்சு எப்படியாவது நாம் சொல்லாத போல புறத்தே இருக்கு நம்ம குணத்தெல்லாம் தெரிவிக்க முடியாது பண்ணிவிடுவோம். எந்த பேச்சுலையும் நம்ம துர்குணம் தெரியாமல் இருக்க முடியாது மூடிக்கணும்னு தோணிட்டு இருக்கோம் நமக்கு. ஆனால் நமக்குள்ள மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நாம் ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப துர்க்குணம் இருக்கும், ரொம்ப கெட்ட காரியங்கள்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஒவ்வொருத்தருக்கும். சில சமயம் நல்ல எண்ணம் வர காலத்தில் அப்போ துக்கம் கூட வரும். இவ்வளவு கெட்ட எண்ணம் பண்ண முடியாது, இந்த கெட்ட காரியத்தை நிறுத்தும்படியான ஒரு சக்தி இல்லாத ஒரு ஜென்மம் நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு கூட கஷ்டப்படும். ஆனால் நம்ம தப்பையே நினச்சிட்டு நம்ம அழத்துல பிரயோஜனம் இல்லை. ஏதோ இந்த தப்பெல்லாம் நினச்சி நமக்கு தப்பு இல்லாமல் இருக்கணும்னு சுவாமியை நம்ம பிரார்த்திக்க வேண்டியதான் நம்ம கடமை. ஒவ்வொரு நாளும் ஒரு டைரி எழுதுறதுல என்னென்ன தப்பு பண்ணினோம், படுத்துக்கிறப்பாவது கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும் என்னென்ன தப்பு பண்ணினோம், அந்த மாதிரி தப்பு இனிமேல் நாளைக்கு முதற்கொண்டாவது நம்ம பண்ணாமல் இருக்கணும். பண்ணாமல் இருக்க முடியாத தைரியத்தையும் புத்தியும் சுவாமி நமக்கு தரணும். நம்ம sarukki விழுந்துட்டே இருப்போம், அதனால பாதகம் இல்லை. இது நினைக்கிறதாவது ஒரு புண்ணியம். இது கூட நினைக்காம ஒரு ஜென்மம் போயிட்டு தானே அதை காட்டிலும் வீண் ஜென்மம் கிடையாது. நான் தப்பு பண்ணாமல் இருக்கணும், இது நான் தப்பு பண்ணினோம், அது தப்பு பண்ணாமல் இருக்கணும்னு ஊராருக்கு ஒத்துக்கும் சொல்ல வேண்டாம். நமக்கும் இதான் நமக்கு இதை நினைக்கிறதுக்காக ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. அந்த சக்தி கொடுத்த எந்த பராசக்தியோ அந்த பராசக்திக்கும் ஒரு உறவு. அந்த அம்பாளத்துல இதை நம்ம வந்து அம்மா எனக்கு இப்படி நாம் திரும்பி திரும்பி sarukki விழாமல் இருக்க முடியாது என்ன அனுகிரகம் பண்ணணும். ரொம்ப கெட்ட வார்த்தையா ரொம்ப கெட்ட நடத்தை உள்ள ஸ்திரீகளாக இருந்தால் அவளை பழைய நாளில் ஷெருக்கின்னு சொல்றது, ரொம்ப கெடுதலான வார்த்தைகள். அதுவே சம்ஸ்கிருதத்தில் pathithan னு சொல்றது. பதித்தன்னா விழுந்தவன்னு அர்த்தம், பதனம்னா விழுறதுன்னு அர்த்தம். செருக்கிறதுன்னா இப்போ இந்த செருக்கு மரம் ஏறுறாள் இல்லையா, ஏறி நல்ல வழியத்தில் ஏறணும்னு அர்த்தம். அதில் அடிக்கடி செருக்கிடுறோம், செருக்கிறது நமக்கு சுபாவம். ஆனால் அதுலேயும் ரொம்ப prayathanam பண்ணினா ஒருத்தன் ஏறிவிடணும். செருக்கு மரம்னு சொல்றது இங்கேருந்து உரியடி சமயத்தில் வழுக்கு மரம்னு சொல்றது.
நம பார்வதி பதையே.